अखिलहृजेत्री मैत्रीं भजत अखिलहृजेत्री आत्मवदेव परानपि पश्यत आत्मवदेव परानपि पश्यत युद्धं त्यजत स्पर्धां त्यजत युद्धं त्यजत स्पर्धां त्यजत त्यजत परेष्वक्रममाक्रमणं त्यजत परेष्वक्रममाक्रमणं मैत्रीं भजत अखिलहृजेत्री मैत्रीं भजत अखिलहृजेत्री जननी पृथिवी कामदुघास्ते जननी पृथिवी कामदुघास्ते जनको देवः सकलदयाळुः जनको देवः सकलदयाळुः दाम्यत दत्त दयध्वं जनता दाम्यत दत्त दयध्वं जनता श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां।
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஞாயிறு தோறும் முழங்கும் ஞானமயம் நிகழ்ச்சி. எங்களுடைய ஒலி ஒலிபரப்பினை Zoom, Facebook மற்றும் You Tube வழியாக கேட்கலாம், காணவும் செய்யலாம். இன்று ஜூன் முதல் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி. இன்றைய ஒலிபரப்பில் முதலில் ஜெயந்தி சுந்தர் குழுவினரின் இறைவணக்கம் இடம்பெறுகிறது. அதைத் தொடர்ந்து லண்டனிலிருந்து வைஷ்ணவி ஆனந்த் வழங்கும் உலக இந்து செய்தி மடல் இடம்பெறும். பின்னர் ஆலயம் அறிவோம் தொடரில் ஹிமாச்சல பிரதேஷ் சிந்த்பூர்ணி கோவில் பற்றி பெங்களூரிலிருந்து பிரகன்நாயகி சத்யநாராயணன் அவர்கள் பேசுகிறார். அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது.
இன்று கவிஞரும் சாகித்ய கர்த்தாவும் நூலாசிரியரும் நாடக நடிகரும் நாடகம் எழுதுபவரும் பேச்சாளரும் முன்னாள் பத்திரிகையாளரும் ஏராளமான விருதுகளை பெற்றவருமான இசைக்கவி ரமணன் அவர்கள் நமக்கு சிறப்புரை வழங்க இருக்கிறார். அவர் விரைவில் லண்டனுக்கும் வரவிருக்கிறார். அதற்கு முகமனாக இன்றைய நிகழ்ச்சிகள் இடம்பெறுகிறது. முதலில் நாம் இறைவணக்கத்தை கேட்போம். இதோ ஆகாஷ் ரமேஷ் வழங்குகிறார்.
உழவரை ரட்சிக்குந்தாருவே மதுரித்த குணவே போக்கும் பூவை மார்முலை பொறுபுயதை கேட்டும் போயுலாவிய புகழாளா. பொறுவர் நட்பு பண்பான வாய்மையில் உலகில் உனக்கொப்பு உண்டோ வேணா நல்ல பொருள்கள் நிறைத்து செம்பாகமாகிய கவிபா ஆடி விலையில் தமிழ் சொற்கு உன் போலுதாரிகள் எவரெனமேத்த கொண்டாடி வாழ்வெனும் வெறி கொழுத்தற்கு என் பாடு கூறிடு மிடி தீரா. மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணமெனப்பற்றும் வேதையே மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. இலகிய வேட்சி செந்தாம மார்புய சிலை முதல் கண் சிந்தூர வாழுதல் இமய மகளுக்கு சந்தானமாகிய முருகோனே. இளைய கொடிச்சிக்கும் பாகசாதனம் உதவும் ஒருத்திக்கும் சீலநாயக எழிலியற்பற்றும் காயமாயவன் மருகோ ஓனே. அலத்தரு புஷ்பத்து உண்டாகும் வாசனை திசை தொரு முப்பத்து என் காதம் வீசிய அணி பொழிலுக்கு சஞ்சார மாமணி இசையாளே.
அழகிய சிக்கல் சிங்கார வேலவா சமரிடை மேத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வேட்டி சங்காரமாகிய பெருமாளே. மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணமென பற்றும் வேதையே இசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே.
துணி எடுத்துரு.
அழகிய சிக்கல் சிங்கார வேலவா அருள்வா ஆயே.
பேர் வருமே.
நன்றி ஆகாஷ் ரமேஷ். ஒரு அன்பான வேண்டுகோள், சந்தியா ரவி தயவுசெய்து நீங்கள் மியூட் பண்ண வேண்டும். யார் புதிதாக சேர்ந்திருக்கிறீர்களோ அவர்கள் தயவுசெய்து மியூட் பண்ண வேண்டும். உங்களுடைய குரல் இங்கே கேட்கிறது. நேயர்களே, நாம் அடுத்தபடியாக உலக இந்து செய்தி மடலை கேட்கிறோம். லண்டனிலிருந்து வைஷ்ணவி ஆனந்த் வழங்குவார். அதைத் தொடர்ந்து ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியை பிரகநாயகி சத்யநாராயணன் பெங்களூரில் வழங்குவார். அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். அதற்காக நமக்கு இசைக்கவி ரமணன் அவர்கள் காத்திருக்கிறார். நாம் அவருக்காக காத்திருக்கிறோம். இப்பொழுது முதலில் இதோ உலக இந்து செய்தி மடல்.
Gnanamayam வழங்கும் உலக இந்து செய்தி மடல். செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து வைஷ்ணவி ஆனந்த் வாசித்து வழங்கும் செய்தி மடல். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை ஜூன் முதல் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. முதலில் இந்திய செய்திகள். அமர்நாத் யாத்திரைக்கு மூன்று புள்ளி ஐந்து லட்சம் பேர் முன்பதிவு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அமர்நாத் யாத்திரைக்கு நாடு முழுதும் இருந்து மூன்று புள்ளி ஐந்து லட்சம் பக்தர்கள் முன்பதிவு செய்துள்ளனர். இவர்களுக்கான அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்படும் என்று ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறியதாவது, பஹல்காம் தாக்குதல் காரணமாக இந்த கோடை சீசனில் எப் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாங்கள் அமர்நாத் யாத்திரையில் முழு கவனம் செலுத்தப் போகிறோம். எந்தவித அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்த யாத்திரைக்கு பிறகு சுற்றுலாவை மேம்படுத்த தேவையான முயற்சிகள் எடுக்கப்படும் இவ்வாறு கூறினார். ஐம்பத்தி இரண்டு நாட்கள் கொண்ட அமர்நாத் யாத்திரை வரும் ஜூலை மூன்றாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியுடன் நிறைவடைகிறது. இதுவரையில் இந்த யாத்திரையில் பங்கேற்க நாடு முழுவதும் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் பக்தர்கள் ஆன்லைனில் பதிவு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அமர்நாத் யாத்திரை பாதுகாப்பு ஏற்பாடுகள் மத்திய பாதுகாப்பு ஆயு ஆயுதப்படையினரை மத்திய அரசு கமி காஷ்மீர் மாநிலத்துக்கு அனுப்புகிறது. இவர்கள் ஜூன் மாதம் இரண்டாவது வாரம் முதல் பாதுகாப்பு பணிகளை ஏற்பார்கள்.
அயோத்தி ராமர் கோவிலில் சிவன் சிலை பிரதிஷ்டை. அயோத்தி ஸ்ரீ ராம ஜென்ம பூமி மந்திரில் வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்ட எட்டு கோவில்களின் பிராண பிரதிஷ்டை ஜூன் மூன்று முதல் ஜூன் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெற உள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தியில் ராமர் கோவிலில் நேற்று சிவபெருமானின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஜூன் மாதம் மூன்றாம் தேதி முதல் அபிஷேக ஆராதனைகள் துவங்கப்படும் என்று கோவில் நிர்மாண குழு தலைவர் நிருபேந்திர மிஸ்ரா தெரிவித்தார். இப்போது தொண்ணூறு சதவிகித வேலை முடிந்துவிட்டது. கோவிலை சுற்றி வலம் வரும் பிரகார பாதை அமைக்கும் பணி செப்டம்பரில் நிறைவடையும். கோவில் அமைப்பு தொடர்பான எல்லா வேலைகளும் இந்த ஆண்டு இறுதிக்குள் முடிவடைந்துவிடும் என்று மிஸ்ரா தெரிவித்தார். வைகாசி விசாக திருவிழா தூத்துக்குடிக்கு உள்ளூர் விடுமுறை. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வரும் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாக திருவிழா கொண்டாடப்பட உள்ளது. முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விழாக்களில் வைகாசி விசாகம் ஒன்று. வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரம் அன்று முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரமாக கூறப்படுகிறது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வருகிற ஒன்பதாம் தேதி உள்ளூர் விடுமுறை அளிக்கப்படும் என அம்மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் தெரிவித்துள்ளார். பிரேசில் நாட்டு ஜோனாஸ் மாசெட்டிக்கு பத்மஸ்ரீ விருது. இந்து சமய பாரம்பரிய உடையில் வந்து ராஷ்டிரபதியிடம் விருது பெற்றார். அண்மையில் பத்மஸ்ரீ விருது பெற்றவர்களில் ஒருவர் ஜோனாஸ் மாசெட்டி என்ற பிரேசில் நாட்டை சேர்ந்த இந்து மத ஆன்மீக குரு ஆவார். வேஷ்டி, அங்கவஸ்திரம், சிகை முதலியவற்றோடு அர்ச்சக வடிவில் வந்து விருது பெற்ற அவரின் ஆன்மீக பெயர் விஸ்வானந்தா. பிரேசில் நாட்டின் ஜெனீரோவில் பிறந்த இவர் இயந்திர பொறியியலில் பட்டம் பெற்று பிரேசில் இராணுவத்தில் ஐந்து ஆண்டுகள் பணியாற்றினார். பின்னர் பங்கு சந்தையில் ஆலோசகராகவும் பணிபுரிந்தார். இருப்பினும் வாழ்க்கையில் ஏதோ குறைவது போல் உணர்ந்த ஜோனாஸ் அவர்கள் யோகா மற்றும் தியானம் மூலம் ஆன்மீக பாதையில் பயணிக்க ஆரம்பித்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழகம் கோவை ஆனைக்கட்டியில் உள்ள ஆசிரமத்திற்கு வந்து சுவாமி தயானந்த சரஸ்வதியிடம் வேதாந்தம் பயின்றார். நான்கு ஆண்டுகள் அங்கு தங்கியிருந்து வேதம், உபநிடதங்கள், பகவத்கீதை மற்றும் சமஸ்கிருதம் கற்றார். பிறகு தனது குருவுடன் வழிகாட்டுதலின்படி பிரேசில் திரும்பிய ஜோனாஸ் விஸ்வ வித்யா என்ற அமைப்பை நிறுவி வேதாந்த போதனைகளை பரப்பத் தொடங்கினார். அவரது போதனைகள் பிரேசில் மட்டுமில்லாமல் உலகம் முழுவதும் பலரையும் கவர்ந்தது. அவர் பகவத்கீதையை போர்த்துகீசிய மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். மேலும் வேதாந்தம் மற்றும் யோகா குறித்து பல புத்தகங்களையும் எழுதியுள்ளார். ஜோனாஸ் மாசெட்டி தனது ஆன்மீக போதனைகள் மூலம் பலரது வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். அவரது சேவையை பாராட்டி இந்திய அரசு இந்த ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்துள்ளது.
தாய்நாட்டின் மீதான சாவர்கரின் பக்தியை ஆங்கிலேயர்களின் சித்திரவதைகளால் அசைக்க முடியவில்லை. பிரதமர் மோடி. இந்திய தாயின் உண்மையான மகன் வீர சாவர்கர் என பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் வீர சாவர்கரின் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி அரசியல் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். எக்ஸ் பக்கத்தில் பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள பதிவில், இந்திய தாயின் உண்மையான மகன் வீர சாவர்கர் என பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். தாய்நாட்டின் மீதான சாவர்கரின் பக்தியை ஆங்கிலேயர்களின் சித்திரவதைகளால் அசைக்க முடியவில்லை என கூறியுள்ள அவர், சுதந்திர இயக்கத்தின் மீதான சாவர்கரின் துணிச்சலை தேசம் ஒருபோதும் மறக்காது என தெரிவித்துள்ளார். மேலும் வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதில் சாவர்கரின் தியாகமும் அர்ப்பணிப்பும் தொடர்ந்து வழிகாட்டியாக இருக்கும் என பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள பதிவில், நாட்டின் சுதந்திரத்திற்காக துணிச்சல் மற்றும் கட்டுப்பாட்டின் உச்சத்தை தாண்டியவர் சாவர்கர் என குறிப்பிட்டுள்ளார். தேசிய நலனை அகில இந்திய உணர்வாக மாற்றுவதில் முக்கிய பங்காற்றியவர் சாவர்கர் என குறிப்பிட்டுள்ள அவர், சுதந்திர போராட்டத்தை தனது எழுத்துக்களால் வரலாற்று சிறப்பு மிக்கதாக மாற்றியவர் சாவர்கர் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்திய சமூகத்தை தீண்டாமையின் கொடுமையில் இருந்து விடுவிக்க தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் வீர சாவர்கர் என புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு. மதுரையில் முருக பக்தர்கள் மாநாட்டை இந்து முன்னணி ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடத்தவிருக்கிறது. முருக பக்தர்கள் மாநாட்டுக்கான பூமி பூஜை மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடந்தது. தமிழகம் முழுவதும் உள்ள அறுபடை வீடுகள் உட்பட முருகன் கோவில்களை சீரமைக்கும் சீரமைக்க வலியுறுத்தியும் முருக பக்தர்களை ஒன்று திரட்டவும் மதுரையில் குன்றம் காக்க கோவிலை காக்க என்ற பெயரில் முருக பக்தர்கள் மாநாடு இந்து முன்னணி சார்பில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்க உள்ளது. அதற்கான பூமி பூஜை மதுரை வண்டியூரில் நடந்தது. இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தலைமை வகித்தார். கோ பூஜையுடன் விழா தொடங்கியது. இதற்கு முன்னர் கடலூரில் தனியார் திருமண மண்டபத்தில் முருக பக்தர்கள் மாநாடு தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் கலந்து கொண்டு மாநாட்டு தொடர்பான ஆலோசனைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி செய்பவர்களுக்கு திமுக அரசு பாதுகாப்பு வழங்குகிறது என குற்றம் சாட்டினார். மேலும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் கட்சி பாகுபாடு இன்றி முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். முற்போக்கு எழுத்தாளர்கள் என்ற பெயரில் தேசத்திற்கு எதிராக செயல்படுபவர்கள் மீது நடவடிக்கை தேவை, அர்ஜுன் சம்பத் வலியுறுத்தல்.
முற்போக்கு எழுத்தாளர்கள் என்ற பெயரில் தேசத்திற்கும் இராணுவத்திற்கும் எதிராக சிலர் பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை ராம்நகரில் படை வீரர்களை பாராட்டும் படைப்பாளர்கள் சங்கமம் என்ற நிகழ்வில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு காரணமான இந்திய இராணுவம் மற்றும் பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்து கவியரங்கம் மற்றும் கருத்தரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முற்போக்கு எழுத்தாளர்கள் என்ற பெயரில் இந்திய இராணுவத்திற்கு எதிராக சிலர் பல்வேறு கருத்துக்களை பரப்பி வருவதாகவும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். வக்ஃபு சட்ட திருத்தம் மசோதாவிற்கு எதிரான போராட்டங்களுக்கு அனுமதி வழங்கும் தமிழக அரசு ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பேரணிக்கு அனுமதி மறுப்பது ஏற்றத்தக்கது அல்ல எனவும் கூறினார். லண்டனில் ருத்ர ஜபம் யக்ஞம். லண்டனில் நடந்த ருத்ர ஜப யக்ஞம் காரணமாக சென்ற ஞாயிற்றுக்கிழமை நமது ஒலிபரப்பு நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்பட்டதை முன்னரே அறிவித்திருந்தோம். மித்ர சேவா அமைப்பின் சார்பில் நடந்த அந்த நிகழ்ச்சி திரு கல்யாண சுந்தர சிவாச்சாரியார் தலைமையில் சிறப்பாக நடந்தேறியது. சுமார் ஆயிரம் பேர் இந்த வைபவத்தில் கலந்து கொண்டு யஜுர்வேதத்தில் உள்ள ருத்ரம், சமகம் ஆகியவற்றை பதினோரு முறை ஓதினார்கள். அதே நேரத்தில் ஹோமமும் நடந்தது. ஒவ்வொரு அணுவாக முடியும் போதும் மேடையில் அலங்கரிக்கப்பட்ட பளிங்கு சிலை சிவலிங்கத்திற்கு அபிஷேகமும் ஹாரதியும் நடந்தது. ஏராளமான பெண்களும் சிறுவர் சிறுமியரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இறுதியில் மகா பிரசாதமும் வழங்கப்பட்டது. பிரிட்டனின் தொலைதூர நகரங்களிலிருந்தும் பக்தர்கள் கலந்து கொண்டனர். மித்ர சேவா சேரிட்டி இதை மூன்றாவது ஆண்டாக நடத்தியுள்ளது. மேலும் ஆண்டுதோறும் உடையாளூர் டாக்டர் கல்யாணராமன் தலைமையில் ராதாகிருஷ்ண கல்யாணத்தையும் மித்ர சேவா அமைப்பு நடத்தி வருகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உலக இந்து மத செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து வைஷ்ணவி ஆனந்த் வாசித்த செய்தி மடல் இது. அடுத்த ஒளிபரப்பு ஜூன் மாதம் எட்டாம் தேதி லண்டன் நேரம் பகல் ஒரு மணிக்கும் இந்திய நேரம் மாலை ஐந்தரை மணிக்கும் நடைபெறும். நன்றி, வணக்கம்.
நன்றி வைஷ்ணவி ஆனந்த். நேயர்களே.